Hi friends, welcome to Hasara YouTube channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம ஃபிஷ்ஷு இதுக்கு போயிருந்தோம், ஃபிஷ் பொருட்காட்சிக்கு. அதான் நாங்கள் என்னென்ன மீன் பார்த்தோம்னா அதெல்லாம் நாங்கள் இப்போ சொல்ல போகிறோம். வாங்க பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கீழே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஃபிஷ்லாம் பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. நிறையா ஃபிஷ் வச்சுருந்தாங்க, நல்லா பெருசு பெருசாக. இதில் உள்ளக்க போக போக பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்கும்னு. இப்போ பாருங்கள், கொஞ்சம் தூரம் போனால் கீழே இருக்கும் நிறையா ஃபிஷ்ஷு, பெருசு பெருசாக இருக்கும். இல்லைங்க ஒரு மீன் காட்டுறேன் உங்களுக்கு. இதை பாருங்கள், சரியான பெருசாக இருக்குது. இதோட பெருசான மீன் பார்த்தோம். அதுக்கு இன்னும் கொஞ்சம் தூரம் போனால் அந்த மீன்லாம் பார்க்கலாம். வாங்க போகலாம். இது எப்படி கொடுத்துருந்தாங்கன்னா, ஒரு கடலுக்குள்ளே போய் அதுக்கு மேலே இருக்கிற மீனெல்லாம் பார்க்குற மாதிரி கொடுத்துருந்தாங்க. ரொம்ப பெருசாக இருந்துச்சு. இப்போ நீங்கள் எங்களுக்கு நிறையா லைக்ஸ் சப்ஸ்கிரைப்லாம் பண்ணியிருந்தீங்கன்னா, வியூஸ்லாம் வந்துச்சுன்னா நாங்கள் இன்னும் நிறையா வீடியோ இந்த மாதிரி போடுவோம். அடுத்து இது வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த இருக்கு பெருசு பெருசாக மீன். இதுக்கு இந்த சைடு நிறையா மீன் இருந்துச்சு. அதான் அந்த மீன்லாம் பார்க்க நல்லா இருந்துச்சு. அந்த மீன் பார்க்க பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் கமெண்டில் heart red colour green colour heart போட்டுருங்க.
தலைக்கு மேலே நிறைய
தலைக்கு மேலே நிறையா மீன் இருந்துச்சு. இந்த பாருங்கள், கோல்டு கலர் ஒரு மீன் இருந்துச்சு. இந்த இப்போ பாருங்கள், இந்த சைடு நிறையா மீன் இருக்கா, நல்லா குண்டு குண்டாக பெருசாக இருந்துச்சு. அடுத்து வந்து கொஞ்சம் தூரம் போனோடனே அந்த மீன், நான் சொன்ன மீன் வரும்.
ஷார்ட்ஸ் வீடியோஸ்.
நாங்கள் நிறைய ஷார்ட்ஸ் வீடியோஸ் போடுறோம். அதை நீங்கள் பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணால் நாங்கள் நிறையா வீடியோ போடலாம். அந்த இடத்துக்கிட்ட வந்துட்டோம். இந்த சைடு பார்த்தா அந்த பெரிய மீன் இருக்கும்.
கடலுக்குள்ள இருக்க.
இப்போ எனக்கு உள்ளே போனோடனே கடலுக்குள்ளே இருக்கிற மாதிரி இருந்துச்சு. முதல் நாங்கள் உள்ளே என்ட்ரி ஆகையில் டப்பா டப்பாவாக தான் வச்சுருந்தாங்க மீன் உள்ளே. அடுத்த கொஞ்சம் தூரம் வந்தோடனே தெரியுது இந்த மாட்டுக்கு உள்ளே போட்டிருக்காங்கன்னு. இந்தா எம்புட்டு மீன் அப்படியே ஒரே இடத்துல குமிஞ்சு கிடக்குன்னு பாருங்களேன். ஹாய், ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பாய்.